வெளியில் வரும்போது நானும் தான் இப்போ பிக் பாஸ்ல ஜெயிச்சாச்சா அப்படின்னா வெளியில் வந்தோடனே டக்குன்னு ஹீரோ ஆகிடுவோம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இல்லை. ஏன்னா நான் அசிஸ்டன்ட் டேரக்டராக வேலை செஞ்சதுனால இந்த ரியாலிட்டி என்னன்றது தெரியும். கதை தான் ஹீரோ. ஸோ சரியான ஒரு கதை வேணும், கதை நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல நடிகன் உருவாக முடியுன்றதை நான் ரொம்ப நம்புகிறேன். ஸோ அப்போ நான் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இடத்துல சொல்லி ஓகே வாங்கியிருந்த ஒரு கதையை நீயே நடி, நான் எஸ் சுரேஷ் சாருக்கு ஒரு கதை எழுதி வச்சிருந்தேன். ஸோ அந்த கதையை வந்து நீயே நடின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு. ஸோ அந்த கதையை எழுத ஆரம்பிக்கும் போது எனக்கு ஒரு எல்லாத்துலேருந்தும் கட் ஆஃப் பண்ணிட்டு தனியாக போய் எழுத ஆரம்பித்தேன். அதில் நாட்கள் ஓடினது எனக்கு சரியாக ட்ராக் பண்ண முடியல. 6 months 8 months கிட்டத்தட்ட 1.5 வருஷமே ஆயிடுச்சு. அதை ஃபுல்லாக என்க்ளோஸ் பண்ணி ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு, ஒரு கதை முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு. ஸோ அப்போ ஒரு கடைசி பார்ட்டை எழுதும்போது என்ன நமக்கு என்ன ஒரு யாராவது ஒருத்தர் கேக்கு மாதிரி யாராவது கொண்டு வந்து கொடுத்தா நாம அதை அப்படியே படிச்சுட்டு நடிச்சு ஜாலியாக போயிடலாமேன்னு சொல்லும்போது எனக்கு வந்த கேக்கு தான் இந்த bun butter jam. So ரொம்ப அந்த மாதிரியான ஒரு மூடில் கேட்டு எனக்கு டைம் ஓகே 2 மணி நேரம் டைம் போனது தெரியல அப்படின்னும் போது ஒரு நல்ல படமாக தான் இருக்கணுன்ற ட்ரஸ்ட் அதில் வச்சு பண்ண படம் தான் அது.
Raju sir, right. நீங்க பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க, எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, சில விஷயம் வந்து என்னை ஏமாத்துனாங்கன்ட்டு. சரி, இந்த படத்துல பார்க்கும்போது, ஸ்கிரீனை பார்க்கும்போது இல்ல நீங்க சொல்லியிருக்கீங்க பிக் பாஸ்ல.
துரோகம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லவே இல்லை, சொல்லிட்டேனா?
ஆமா, பிக் பாஸ்ல நீங்க வந்து துரோகம் ஏமாத்துறாங்க, என்ன நான் ஏமாத்துனாலதான் வந்து நான் இப்படி இருக்கேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு 2-3 இடத்துல சொல்லியிருக்கீங்க. ஸோ அதே மாதிரி இப்ப வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு 2 வில் அம்பு கொட்டியிருக்காங்க.
ஆ
இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஏதாவது சொல்ல வர்றீங்களா, இல்ல வந்து நீங்க வந்து ஸ்பெசிஃபிக்கா இது வைங்கன்னு சொன்னீங்களா இந்த போஸ்டர்?
ஐயா நான் அப்படியெல்லாம் எதுவும் சொல்லலை சாமி. இவர் அம்பு குத்துனதே எனக்கு மேல இருந்து கீழே விழும்போது தான் தெரியும். அதனால எல்லாருக்குமே நடக்கிறது தானுங்க துரோகம்ன்றது. உங்களை யாருமே ஏமாத்துனது இல்லையா, நம்ம எல்லாரையும் ஏமாத்துறாங்கல்ல. ஸோ அதனால அது வந்து ஒரு ஒரு சாரி சார், இதுக்கு என்ன சொல்றது தெரியல. நான் அந்த மாதிரி யாரையுமே சொல்லலைங்க. எனக்கு யாரும் துரோகம் பண்ணவங்களாம் மறந்துருச்சு, அந்த மாதிரி தான்.
ஹீரோயின் மைக் கொடுங்க. மேடம், முதல் தடவையா வந்திருக்கீங்க, சினிமாவுக்கு வந்திருக்கீங்க. இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர்ல குதிரை இருக்கு, கழுகு இருக்கு, அம்பு இருக்கு, பீரங்கிலாம் இருக்கு. உங்க முகமே இல்லையே. நீங்க வந்து சதீஷ் சார்ட்ட, ஹீரோட்ட, டைரக்டர்ட்ட ஏன் சண்டை போடல?
நாங்க காட்டல சார். சண்டை போடுவாங்க, நாங்க காட்டல.
இல்ல, நானும் தேடினேன். அப்புறம் ஓகே அடுத்ததுக்கு வரும்போது பார்க்கலாம்னு நினைச்சேன். அடுத்ததுல இல்லைன்னா கேட்கலாம் இருக்கு.
Sir director.